உத்திரமேரூரில் திமுக பொது உறுப்பினர்களுக்கான கலந்தாய்வு கூட்டம். காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டம் உத்திரமேரூர் ஒன்றிய நகர கழகத்தின் சார்பில் திமுக முப்பெரும் விழா, திமுக ஆக்கப்பணிகள் குறித்த பொது உறுப்பினர்களுக்கான கலந்தாய்வு கூட்டம் உத்திரமேரூர் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு அவைத்தலைவர் ரமேஷ் தலைமை தாங்கினார். இக்கூட்டத்திற்கு காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட செயலாளர் சுந்தர், எம்எல்ஏ, காஞ்சிபுரம் எம்பி செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். மேலும் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட செயலாளர் சுந்தர் எம்எல்ஏ பேசுகையில், கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிக வாக்குகள் பெற்று உதயசூரியன் சின்னத்தை வெற்றி பெற செய்தீர்கள். அதற்கு அனைத்து கழக நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோன்று வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் அதிக வாக்குகள் பெற்று திமுக வேட்பாளர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும். அனைத்து ஊராட்சிகளிலும் தெருமுனை கூட்டங்கள் நடத்திட வலியுறுத்தினார். திமுக கட்சியின் முப்பெரும் விழாவானது சென்னையில் வருகின்ற பதினேழாம் தேதி நடைபெற உள்ளது. இவ்விழாவில் உத்திரமேரூர் ஒன்றியங்களிலிருந்து ஏராளமானோர் பங்கேற்க வேண்டும் என்றார். இக்கூட்டத்தின் போது மாற்றுக் கட்சிகளைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் முன்னிலையில் திமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர். இந்நிகழ்வின் போது ஒன்றிய செயலாளர்கள் கே. ஞானசேகரன், சாலவாக்கம் குமார், உத்திரமேரூர் பேரூராட்சி மன்ற தலைவர் சசிகுமார், ஒன்றிய குழு தலைவர் ஹேமலதா உள்ளிட்ட ஒன்றிய குழு உறுப்பினர்கள், பேரூர் வார்டு உறுப்பினர்கள், திமுக மூத்த முன்னோடிகள், கிளை கழக நிர்வாகிகள் திரளானோர் பங்கேற்றனர்.